ஒரே மேடையில் விவாதம், பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி அழைப்பு. கடந்த 10 வருஷமாக பிரதமர் மோடி அவர்கள் மீடியாவையே சந்திக்கலை. மக்களோட கருத்து என்னன்னே தெரிஞ்சிக்காம பல வகையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களை அவதிக்குள்ளாக்குறாரு. அதனால் ஒரே மேடையில் அனைத்து பிரச்சனைகளையும் விவாதிக்க நான் ரெடி, பிரதமர் மோடி வருவாரான்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களோட இந்த விவாத மேடை முயற்சிக்கு இந்த நாடே ஒத்துழைக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைவரும் ரொம்ப ஆர்வலாக எதிர்பார்க்குறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஒரே மேடையில் விவாதத்துக்கு வந்தால் இந்தியாவில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிக சிறந்த ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தியோட இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி அவர்கள் விவாத மேடைக்கு வந்தால் இந்தியாவில் ஜிஎஸ்டி, சிஏஏ, நீட் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை விவாத பொருளாக்கி அதற்கு ஒரு நல்ல தீர்வை காணலான்னு சொல்லிட்டு இந்திய மக்களும் இந்திய நீதித்துறையை சேர்ந்தவங்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், ராகுல் காந்தி கூட பிரதமர் மோடி அவர்கள் ஒரே மேடையில் விவாதத்துக்கு வருவாரா வரமாட்டாரா?